ரொம்ப வருஷமாக இந்த வழியாக வரோம் போகிறோம். இந்த கோயிலை வந்து நான் நைட் டைமில் பார்த்துருக்கேன், லைட்ஸ்லாம் இருக்கிறப்போ. ஆனால் இது என்ன கோயில் என்னன்னு எனக்கு தெரியாது. இன்றைக்கி தான் ஒரு சான்ஸ் கிடச்சிது அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு. நான் எந்த கோயிலை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ரெட்டியார் சத்திரம் அப்படிங்கிற ஊர்கிட்ட இருக்கிற கோபிநாத சுவாமி கோயில் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மலை மேலே நம்ம ஏறி போகிற மாதிரி இருக்கும் இந்த கோயில். Five hundred to six hundred steps மேலே நம்ம ஏறி போனோம்னா கோயில் ரீச் பண்ணிடலாங்க. நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி போயிருந்தோம். கரெக்டாக ஒட்டன்சத்திரத்தை தாண்டி ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸில் கோயில் ரைட் சைடில் வரும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கோயிலோட ஆர்ச் தெரியும். அங்கேருந்து கொஞ்சம் ஊருக்குள்ளே உள்ளே போயிட்டு கொஞ்சம் காட்டு பகுதியில் போனோம்னா மலை நம்மளுக்கு தெரியும். அங்கே மலை மேலே ஏறி போகணும். இன்னுமே இதுக்கு இன்னொரு ஷார்ட்கட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதாள செம்பு முருகன் கோயில். அங்கேருந்து இன்னுமே சீக்கிரம் ஈஸியாக நம்ம இந்த கோயிலை ரீச் பண்ணிடலாம். இந்த கோயிலோட மூலவர் வந்து கோபிநாத சுவாமி மற்றும் கோப்பம்மாள் அப்படிங்கிற ரெண்டு சுவாமிகள் இங்கே இருக்காங்க. கிருஷ்ணர் தாங்க இந்த கோயிலில் இருக்காங்க. நாங்கள் எப்பயுமே திண்டுக்கல் டு கோயம்புத்தூர் வரும்போது போகும்போதும் நைட் டைமில் இந்த கோயில் வந்து ரொம்ப பளிச்சுன்னு லைட் எரியும். நிறையா வாட்டி நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் போகிறதுக்கான சுச்சுவேஷனே கிடைக்கல. நீங்கள் இந்த ரோட்டில் க்ராஸ் பண்ணும்போது இந்த கோயிலை மலை மேலே லைட்டில் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த கோயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும் தான் இருக்கும். ஏன்னா காட்டு பகுதி மலை பகுதி அப்படிங்கிறனால ஈவினிங்க்கு மேலே ஒரு ஈவினிங் ஒரு ஃபைவ் டு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே கோயில் இருக்காது அப்படின்னாங்க. படிக்கட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப செங்குத்தாக இருந்தது ஏறுறதுக்கு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு போனனால என்ன வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரில. ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பயுமே கோயிலுக்கு போகிறப்போ பூ பழம் வாங்குவோம்ல, அது மாதிரி தான் வாங்கிட்டு போனோம். ஆனால் இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு மாடு கன்று போட்ட உடனே முதல் பாலை வந்து இந்த சுவாமிக்கு கொடுப்பாங்களாமா. இங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லாம் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. வெளியிருந்து வரவங்களும் நார்மலாக ஏதாவது ஒரு பால் பால் பேக்கெட் எந்த பால்னாலும் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறது எங்களுக்கு சொன்னாங்க. தேர்ட்டீன் சென்ச்சுரியில இந்த கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பழமையான கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அங்கே ஊரில் இருக்கிறவங்க, அங்கே கூட வந்தவங்க எல்லாரும் சொன்னாங்க. அப்புறம் இந்த கோயிலை பற்றி அங்கே இருக்கிற ஒரு பூசாரி என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கையிலையுமே கிருஷ்ணர் வந்து வெண்ணெயை வச்சு பக்தர்களுக்கெல்லாம் தராராமா, அந்த மாதிரி காட்சி அளிக்கிறாரு அப்படிங்கிறத அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. என் ஹஸ்பண்டும் திண்டுக்கல் தாங்க. அவருமே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேங்கிறத சொன்னார். அப்புறம் ரிட்டர்ன் வரும்போது ஒட்டன்சத்திரம் பைபாஸ் கிட்ட ஒரு டீ, அதுக்கப்புறம் பல்லடத்துக்கிட்ட ஒரு டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா? இல்லை இந்த கோயிலை பற்றி தெரியுமா? அந்த வழியாக அதை பார்த்துருக்கீங்களா? எல்லாத்தையுமே கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யாராவது ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.
ஆராரோ யாரவனை தூங்க விட்டாராரோ.